رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த நாட்டின் திசையை காட்டி ஷைத்தானின் இரு கொம்புகளும் உதயமாகும் இடம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? இதுக்கான ஆன்சர் யெமன். அல்லாஹ்விற்கு அழகிய பெயர்கள் இருக்கு. அர் ரஹ்மான், அர் ரஹீம் என அவன் பண்புகளை குறிக்கக்கூடிய பெயர்கள் மொத்தம் 99 இருக்கு. இதை அஸ்மாவுல் ஹுஸ்னா அப்படின்னு சொல்வாங்க. இந்த முழு பெயர்களை மனப்பாடம் செய்து ஓதி வந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம். அவற்றில் உள்ள ஒரு பெயரை எடுத்து ஓதி கேட்டாலும் நாம் கேட்டது கிடைக்கும். இன்னைக்கு நான் ஒரு 3 பெயர்களை சொல்ல போகிறேன். நம் கடனை, வறுமையை அடியோடு ஒழிக்கக்கூடிய பெயர்கள் இவை. ரிசுக்கை அதிகரிக்கும் பெயர்கள். நாலாபுறத்திலிருந்தும் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய சிறந்த பெயர்கள். வறுமையில் கஷ்டத்தில் இருக்கும் ஒருவர் இந்த இஸ்முக்களை தொடர்ந்து ஓதி வரும்போது பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணலாம். அதில் முதல் பெயர் அல் வஹாப். அல் வஹாப் என்றால் பெருங்கொடையாளன், தாராளமாக வாரி வழங்குபவன். நாம் என்ன கேட்கிறோமோ அதைவிட அதிகமாக அல்லாஹ் வழங்கக்கூடியவன். அவனின் இந்த பண்பை உணர்த்தும் பெயர்தான் அல் வஹாப். இதை ஓதி நீங்கள் என்ன கேட்டாலும் அதை அல்லாஹ் தாராளமாக வழங்குவான். அடுத்து இரண்டாவது பெயர் அர் ரஸாக். அர் ரஸாக் என்றால் உணவளிப்பவன். இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் உணவளிப்பவன். நம்முடைய ரிசுக் அவன் கையில் தான் உள்ளது. நமக்கு குறைவாக கிடைக்கும் ரிசுக் அதிகரிக்க வேண்டும் என்றால் அவன் கையில் தான் அது உள்ளது. அர் ரஸாக் என்ற இந்த பெயரை கொண்டு கேட்டு பாருங்க, நீங்க போதும் போதும் என சொல்லும் அளவுக்கு ரிசுக்கை வாரி வழங்கக்கூடியவன். அடுத்து கடைசியாக அல் ஃபத்தாஹ். அல் ஃபத்தாஹ் என்றால் வெற்றி அளிப்பவன். நம் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி மாறி மாறி வரும். நம்முடைய முயற்சியால் தான் வெற்றி கிடைக்கிறது என நினைக்கக்கூடாது. வெற்றி என்பது அல்லாஹ்வின் புறத்தில் வருவது. தான் நாடியவர்களுக்கு தான் அந்த வெற்றியை அவன் தருகின்றான். எவ்வளவு முயன்றும் தொடர்ந்து தோல்வி வருகிறது என்றால் அதற்கு ஏதாவது ஒரு காரணம், தடை இருக்கும். அந்த தடைகளை உடைத்தெறிபவன் அல் ஃபத்தாஹ். இதை ஓதியவர் வாழ்வில் என்றும் தோக்க மாட்டார். இப்போ நாம் பார்த்த 3 இஸ்முக்கள் அல் வஹாப், அர் ரஸாக், அல் ஃபத்தாஹ் மூன்றுமே நம் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய இஸ்முக்கள். ஒவ்வொரு வார்த்தையையும் குறைந்தது 100 முறை ஓதுங்க. ஃபஜர் நேரத்தில் ஓதுவது சிறந்தது. இந்த 3 ஓதி நல்லா துவா செய்யுங்க. டெய்லி ஓதணும். இதே போல் தொடர்ந்து ஓதி வந்தால் நிச்சயம் நல்ல வசதியான வாழ்க்கையை வாழலாம். பல வெற்றிகள் உங்களை தேடி வரும். அனுபவபூர்வ அமல் இது. தொடர்ந்து செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
இறை நம்பிக்கையாளர்களின் மண்ணறை எத்தனை முழத்திற்கு விசாலமாக்கப்படும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.